ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌரியமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? வாராகியுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அன்பு பக்தர்களே, வாஸ்து நாட்கள், பூமி பூஜை. இந்த பூமி பூஜையை பொறுத்தவரையிலும் நிறைய சந்தேகங்கள் மக்களிடத்துல இருக்கு. நிறைய கேள்விகள் நம்ம கிட்ட வந்தது. நம்மளுடைய கிளைண்ட்ஸ் மேபி வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது பக்தர்கள், என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய சந்தேகங்கள் கேட்டுட்டு வந்தாங்க. வாஸ்து நாட்களை பத்தி, வாசக்கால் வைக்கிறது, அதை வாஸ்து நாளில் வைக்கலாமா, கிரகப்பிரவேச வாஸ்து நாளில் பண்ணலாமா, இப்படி நிறைய கேள்விகள். இந்த பூமி பூஜை இதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பூமி பூஜையை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் முகூர்த்த நாட்களை நீங்க எல்லாரும் தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனா அதை விட இந்த வாஸ்து நாட்கள் தான் அதுக்கு சிறப்பு. என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய பக்தர்களுக்கு நன்றாகவே தெரியும், நான் எப்படி அவங்க வேலை வாங்குவேன், எந்த அளவுக்கு அவங்க அக்யூரேட்டா அவங்களை நான் வழிநடத்துவேன் அப்படிங்கிறது என்னுடைய பக்தர்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ இந்த பூமி பூஜையை பொறுத்தவரையிலும் நாம வந்து வளர்பிறை முகூர்த்தங்கள் சிறப்பு. ஆனால் வாஸ்து நாட்கள் தான் முக்கியம். வாஸ்து நாள் தான் முக்கியம். வாஸ்து என்றது என்னங்க? இந்த பூமியுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, பூமி பந்து. இந்த பூமி பந்துக்கு ஒரு வாஸ்து. இந்த திசையில அவர் முகத்தை வச்சிருக்காரு, இந்த திசையில வந்து காலை வச்சிருக்காரு, இந்த திசையில வந்து மார்பு இருக்கு, இந்த திசையில வயிறு இருக்கு, டைரக்ஷன்ஸ். ஸோ அந்த டைரக்ஷன் பிரகாரம் நம்ம வந்து திசையை வச்சு நம்ம ராசி பிரகாரம் அதுக்கான வீடு வாசல்லாம் வச்சோம்னாக்கா ஒரு ஹாப்பியா இருக்கும். மேபி அதை தான் கிராஸ் பண்ணியோ இல்லை தெரியாம மிஸ்டேக்காகவோ நம்ம ஏதாவது கிராஸ் பண்ணி செஞ்சோம்னாக்கா நிச்சயமா அதனால ஒரு தேவையில்லாத இடர்பாடுகள் ஏற்படும். அப்போ இந்த பூமி பூஜை போடும்போது நம்ம எதெல்லாம் கவனிக்கணும்னாக்கா, ஃபர்ஸ்ட் முகூர்த்த நாட்களா இருக்கணும், நாள் நல்லா இருக்கணும். மேபி அது வாஸ்து நாளா இருந்தா நீங்க எதுவுமே பார்க்க வேணாம். வாஸ்து நாளுங்கிறது மாசத்துல ஒரே ஒரு நாள் தான் வரும். அதுவும் 4 மாசம் கிடையாது வருஷத்துல. எந்தெந்த மாசம் கிடையாதுன்னு நான் சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆடி மாசம் கிடையாது, புரட்டாசி கிடையாது, மார்கழி கிடையாது, பங்குனி கிடையாது. அப்ப ஆடி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த மாதங்கள்ல பூமி பூஜை கிடையாது. ஏன்னா இந்த 4 மாசங்களும் வாஸ்து பகவான் கண் விழிப்பது இல்லை. அப்ப அந்த 4 மாசமும் ஆடி அடிகொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி உங்களுக்கு தெரியும், புரட்டாசி உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த 4 மாசத்தை தவிர்த்து மற்ற 8 மாசமும் உங்களுக்கு வாஸ்து நாள் உண்டு. அந்த வாஸ்து நாள் அது செவ்வாய்க்கிழமையில வரலாம், சனிக்கிழமையில வரலாம், அஷ்டமியில வரலாம், நவமியில வரலாம், அமாவாசை அன்னைக்கு வரலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு வராது, பட்சங்கள்ல நிச்சயமா வராது. அமாவாசை பௌர்ணமி இந்த 2 பட்சங்கள்ல வராது. மற்றபடி அஷ்டமி, நவமி, பிரதமை, இந்த மாதிரி திதிகள்ல கூட சமயத்துல உங்களுக்கு வந்து இந்த வாஸ்து நாள் வரலாம். அதே போல செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், சனிக்கிழமையா இருக்கலாம், கிழமைகளும் அது மாறுபட்டு வரலாம். அதே போல ராகு காலத்துல வரலாம், யமகண்டத்துல வரலாம், சாயந்தரத்துல வரலாம். ஒரு வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலம் அன்னைக்குன்னு பார்த்து இந்த வாஸ்து நாளா இருக்கும். 11 மணி முதல் 11:40 வரையிலும் வாஸ்து டைம் போட்டிருப்பாங்க. எப்படி சாமி நம்ம பண்ண முடியும், ராகு காலமாச்சே? ஒன்றும் பயப்படாது. அந்த வாஸ்து பகவான் கண் விழிக்கும் போதுதான் நம்ம செய்யணும். அது நிறைய வழிகாட்டுதல் இருக்கு. நீங்க உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க இந்த இடத்தோடைய மேப்பை எடுத்துக்கிட்டு அல்லது ஒரு வரைபடம் வரைஞ்சி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அதுக்குரிய தட்சணையை சொல்லி நீங்க தாராளமாக சாமி இத்தனாம் தேதி நான் என்னைக்கு வந்து பூமி பூஜை வச்சுக்கலாம், இடம் யார் பேர்ல இருக்கு, அதை நம்ம கேள்வி. இதுதான் சொன்னே, இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு எல்லாரும் ஒரு அனுபவம் இருக்கும், சாமிகிட்ட போனால் இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எதை நம்ம கேட்கணும், இடம் யார் பேர்ல இருக்கு, பூமி பூஜை பண்ணக்கூடிய நாள் அந்த ரெண்டு ஜாதகருக்கும், அந்த ஆண் பெண் தம்பதிக்கு, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒத்து போதா, அந்த நாள் நல்ல பலனை தருமா, ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் தடைபடாமல் கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம அங்கே அனலைஸ் பண்ணணும். அதே போல வாஸ்து நாள் இல்லாத பட்சத்துல நாமளா ஒரு முகூர்த்த நாளா வச்சுக்கிறோம் அப்படின்னாக்கா அப்ப சிறப்பான லக்னமா பார்த்து வைக்கணும். லாபஸ்தான உபய லக்னமா இல்லாம ஸ்திர லக்னமா பார்த்து வைக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஜோதிட சூட்சுமங்கள், இதெல்லாம் பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய ரகசியங்கள். அப்ப இதெல்லாம் அனுசரிச்சு நீங்க அந்த பூமி பூஜையை போட்டீங்கன்னா, கணக்கால் போட்டீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பூமியில ஒரு கடப்பாறையை போட்டு ஒரு பள்ளம் தோன்றுங்க. அந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த வாழ்க்கையை மாற்றும், அதுதான் வளர்ச்சியை கொடுக்கும், அதுதான் அந்த வீட்டை ஓங்கி உயர்ந்த நீங்க அனுபவிச்சு, உங்களுக்கு பின்னாடி உங்க பசங்க அனுபவிச்சு, அப்புறம் உங்க பேர பசங்க அனுபவிச்சு வாழ்வாங்க வாழலாம். சில பேர் வீடு கட்டுவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, உடனே அவங்க வெளியில போயிடுவாங்க, இன்னொருத்தர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்க மாமியார் இருந்தாங்க, அப்புறம் நான் இருந்தேன், அப்புறம் என் பையன் இருக்கான், நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வந்தா சாமிங்க, அப்ப இப்படி இருந்து சாமி ஏற்கனவே வீடே இருக்காது சாமி, எல்லாம் கதை சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த வீடு அவங்களுக்கு ராசியா இருக்குன்னு அர்த்தம். அவங்க குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு திரும்பவும் கல்யாணம் பண்ணி திருப்பி இப்ப எந்த அளவுக்கு அந்த வீடு ஒரு சுபிக்ஷமா இருக்கு பாருங்க. அதனால இந்த பூமி பூஜை போடக்கூடிய நாளும் நேரமும் கிழமையும் லக்னமும் ரொம்ப முக்கியம். இதை எதை அடிப்படையாக கொண்டதுன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய கால நேரம். பூமி பூஜை போற அன்னைக்கு உங்களுக்கு என்ன தசாபத்தி இருக்கு, எந்த மாதிரியான ஏழரை சனி இருந்தா நடக்குதா, அப்ப எப்படி இருந்தா நீங்க என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சுட்டு பண்ணணும், எந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்க வந்து செய்யலாம். ஒரு ஏழரை சனி நடக்குது, அவங்க வந்து ஒரு பூமி பூஜை பண்றாங்க, வீடு கட்ட ஆரம்பிக்க ஏழரை சனியில நிறைய கடன் வாங்குவாங்க. பூமி பூஜை சனி பகவானே வீடு கட்டி கொடுப்பாரு. அப்ப அவங்களாம் காலம்புற போயிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சாமிக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இல்லை ஒரு பிள்ளையாருக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்து பூமி பூஜை போடலாம். இந்த மாதிரி நிறைய சூக்ஷ்மங்கள் அதெல்லாம் இருக்கு. அப்ப இந்த மாசத்திற்கான பூமி பூஜை எது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே போல இன்னொரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கணும். பூமி பூஜை போட்டுட்டு அதிகபட்சம் 18 நாளுக்குள்ள நீங்க பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடணும். பூமி பூஜை போட்டுட்டு போரே போடாம நீங்க மட்டும் ஒரு 3 மாசம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணா அதுக்கு பூமி பூஜையே போட வேணாம். 18 நாட்களுக்குள்ளாக நீங்க நிச்சயமா என்ன பண்ணணுங்க, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடணும். அட்லீஸ்ட் ஒரு நீங்க பூமி பூஜை போறீங்க, ஒரு 1 வீக் கழிச்சு போர் போடுங்க, அதுல இருந்து ஒரு 10 நாள் கழிச்சு பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு ஏற்ற ப்ராசஸ் எல்லாம் நீங்க ரெடி பண்ணிட்டு தான் உள்ள பூமி பூஜைக்கு கீழே இறங்கணும். ஸோ அன்பு நேயர்களே, நிறைய விஷயங்கள் இருக்கு. பகல்ல வரும், மதியத்துல வரும், வாஸ்து நாட்கள்லாம் சொல்லியிருக்கேன். இதுல நிறைய ரகசியங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னால என்ன சொல்ல முடியுமோ ஒரு 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல என்ன சொல்ல முடியுமோ அதை அவங்க முன்னாடி எடுத்து வந்து கொட்டிட்டேன். இந்த மாசத்துக்கான வாஸ்து நாட்களை பார்க்கலாம், வாஸ்து டைமை பார்க்கலாம். வாஸ்து பூஜைக்கு ஏதேனும் உதவிகள் தேவை எனில் தாராளமா வந்து கைராசியாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம், கவலைப்பட தேவையில்லை. ஸோ சந்தேகங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாள் குறிக்கணுமா, அதுக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். வாங்க, இந்த மாசத்துக்கான வாஸ்து நாட்களை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு பக்தர்களே, இப்போ ஆகஸ்ட் மாதம் வாஸ்து பூஜை எப்போ அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வாஸ்து பூஜையை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி சம்பவிக்கின்றது. 22/8/2024 ஆகஸ்ட் 22ஆம் தேதி. அதே போல் தமிழுக்கு ஆவணி மாதம் 6ஆம் தேதி, ஆவணி மாதம் 6ஆம் தேதி. அதோடு மட்டுமல்ல, திருதியை திதி, ரேவதி நட்சத்திரம், வியாழக்கிழமை இந்த வாஸ்து நாள் பூஜை சம்பவிக்கின்றது. அப்போ பார்த்துக்கோங்க, 22/8/2024 தமிழுக்கு ஆவணி மாதம் 6ஆம் நாள், திருதியை திதி, ரேவதி நட்சத்திரம், வியாழக்கிழமை. பூஜைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா 7:23 மணி முதல் 7:59 மணி வரை. அப்போ 7:23லேருந்து கரெக்டாக 8 மணி வரை அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம்தான், தப்பு கிடையாது. வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது கத்தலை 6 7:30 தான் யமகண்டம், 1:30 3 தான் ராகுகாலம். அப்போ இதில் எந்த தோஷமும் கிடையாது.
அற்புதமான நேரம், நல்ல முகூர்த்த டைமில் அமைஞ்சிருக்கு. ராகுகாலம், யமகண்டம் அந்த மாதிரிலாம் எந்த தோஷமும் இல்லாமல் ஒரு சிறப்பான நாளில் அற்புதமான முகூர்த்த டைமில் குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில் இந்த வாஸ்து நாள் அமைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்லணுமாக்கா ரேவதி நட்சத்திரத்தில் சம்பவிக்கின்றது. அது ஒரு தனி சிறப்பாக அமைகிறது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது பூரம் நட்சத்திரம் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. மேபி பூரம் உத்திரம் அதுவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ மேபி அந்த சிம்மராசி பூரம் உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அது சந்திராஷ்டம நாளாக அமையும். ஸோ அந்த நட்சத்திர அன்பர்கள் உட்காந்து பூஜை பண்ணிக்கிறதா இருந்தால் ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சுட்டு பூஜையை உட்காந்து செய்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இன்று ஆகஸ்ட் மாதம் பூஜை போட்டு நல்லபடியாக வீடு கட்ட ஆரம்பித்து கண்டிப்பாக அடுத்த சித்திரைக்குள்ளே சீக்கிரமாக கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுங்க. நல்ல முறையில் கைராசியான முறையில் வந்து செஞ்சு கொடுக்குறோம் என்பது சந்தோஷமாக தெரிவித்து கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.